விஜய் அவர்கள் மனைவியோடயே இல்லை, பிரிந்து வாழறார்கள் அப்படின்ற மாதிரி செய்தி வந்துட்டு இருக்கு.
ஏன்னா குடும்பத்தையே காப்பாற்றாத எப்படி எங்கடா நாட்டை காப்பாற்றுவேன்?
இப்போ அந்த வீட்டில் யாருமே இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ யாரு தான் இருக்காங்க அந்த வீட்டில்?
ம் பார்ட்டி, இரவு பார்ட்டி, பகல் பா பகல் பார்ட்டி, இதெல்லாம் அதுக்கான இடம்தான் இப்போ விஜய் வாங்கியிருக்கிற புது ஈசிஆர் பண்ணை வீடு. எப்போ மேடையை விட்டு இறங்கணும், கேரவன் வேன்லேருந்து எப்போ நீங்கள் மேடைக்கு போகணும், எல்லாம் குறித்து கொடுக்குறது கடலூர் சந்திரசேகர் ஜோசியர்.
ஜோசியக்காரங்கெல்லாமா விஜய் நம்புறாரு?
தமிழ்நாட்டு அரசியலே ஜோசியில் தான்மா இருக்குது.
ஹாய் ஹலோ வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to the show cinema சர்ச்சைகள் வித் மீ விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் தான். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வீட்டிலேருந்து இப்போ புதுசாக ஒரு வீடு வந்து வாங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ விஜய் அவர்கள் இப்போ புதுசாக வந்து வீடு வாங்கியிருக்காங்க. அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அவரோட சம்பளம் வந்து எவ்வளோ இருக்குது இப்போ?
இல்லை, இப்போ அவருடைய சம்பளம் ரஜினிக்கு இணையான இரநூறு கோடி ரூபாய் சம்பளம். ரஜினிக்கு வருமான வரியை கட்டி கொடுத்தவர்னு இரநூறு கோடி ரூபாய். ஆனால் விஜய் இரநூறு கோடி ரூபாய் வாங்கிட்டு வெள்ளை பாதி கருப்பு பாதி அவரே வரி கட்டிடுவார். இதுதான் ரஜினிக்கும் விஜய்க்குமான இடைவெளி. இப்போ விஜயுடைய பண்ணை வீடு பனையூரில் இருக்குது. அந்த பனையூர் பண்ணை வீடு அரசியல் போன பிறகு எல்லாரும் போய் பனையூர் பண்ணை வீட்டை தட்டுறான். அந்த பனையூர் பண்ணை வீட்டில் எஸ் ஏ சந்திரசேகர் இல்லை, அவங்க அம்மா சோபா இல்லை, மனைவி சங்கீதா இல்லை, மகன் ஜாசன் சஞ்சய் இல்லை, மகள் இல்லை, இப்படி யாருமே இல்லை. ஆனால் அரசியல்வாதி ஆன பிறகு அங்கே ப்ரைவேசி போயிடுச்சு. தன்னுடைய சினிமா ஆட்கள், சினிமா நண்பர்கள், நண்பிகள், பா பார்ட்டிகள்லாம் நடத்த முடியல. இது கேமரா ஃபோக்கஸில் வந்துருச்சு. இதனால் இப்போ தனியாக ஒரு பண்ணை வீடு வாங்கியிருக்கார். அது முழுக்க அவருடைய ப்ரைவேசி, சினிமா நண்பர்கள், ந நண்பிகள், விருந்து மருந்து எல்லாம் அங்கே நடக்கும். பார்ட்டி, இரவு பார்ட்டி, பகல் பா பகல் பார்ட்டி, இதெல்லாம் அதுக்கான இடம்தான் இப்போ விஜய் வாங்கியிருக்கிற புது ஈசிஆர் பண்ணை வீடு. இது அரசியல் பண்ணை வீடு, அது சினிமா பண்ணை வீடு. இங்கே அரசியல் தலைவர்கள் வருவார்கள், அங்கே சினிமா நண்பர்கள் நண்பிகள் வருவார்கள். இதுதான் இப்போ விஜய்க்கு அவசர அவசரமாக வாங்கிய வீடு. கிரகப்பிரவேசம் பண்ணி அங்கே குடியேறிட்டார்.
ஓகே, ஆனால் இப்போ அந்த வீட்டில் யாருமே இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ யாரு தான் இருக்காங்க அந்த வீட்டில்?
ம் சமையல்காரர், கார் டிரைவர், தோட்டக்காரர் இருப்பாங்க. இவருடைய அரசியல் ச சாராத விஷயங்கள் ஆட்கள் பூரா தயாரிப்பாளராகட்டும், இல்லை இயக்குனராகட்டும், கதை சொல்கிறவராகட்டும், இப்படி பல சினிமா சம்பந்தப்பட்ட ஆட்களை சந்திப்பது, ஓய்வெடுப்பது, நீச்சல் அடிப்பது, இரவு விருந்து, இதுக்கான இடம்தான் இப்போ புது பண்ணை வீடு.
ஓகே.
ம்
இப்போ அந்த புது பண்ணை வீட்டுக்கு விஜய் அவர்கள் எங்கேயுமே காணப்படல. ஆனா எஸ்ஏசியும் சோபா அவர்கள் மட்டும்தான் இருக்காங்க.
இல்லைம்மா, இப்போ அது பண்ண இவங்க இப்போ இந்த பண்ணை வீட்டில் வருவதற்கு முன்பு அவங்க இருந்தது சாலிகிராமத்தில் தான் இருந்தாங்க. ஈசிஆர் பண்ணை வீட்டுக்கு போகலை. இப்போ அரசியல் வந்த பிறகு கடுமையாக சர்ச்சை. கடலூர் சந்திரசேகரும் புஸ்ஸி ஆனந்தும் தான் அவரை இயக்குகிறார்கள். ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஸ்ஸி, இந்த ரெண்டு பேரும் தான் ஜோசியம், ஜாதகம், மந்திரம். நீங்கள் குடும்பத்தை அப்பா அம்மாவை பிரிந்து இருந்தால்தான் முதலமைச்சர் நாற்காலிக்கு போக முடியும். உங்கள் ஜாதக ப பலனில் ஏழில் குரு, எட்டில் சந்திரன், ஒம்போதில் சனி, பத்தில் சுக்கிரன், இப்படி எல்லாம் சேர்ந்து கலந்து இருக்கிறதுனால நீங்கள் தனிச்சு இருக்கணும். மோடியை போல் பிரம்மச்சாரியாக இருக்கணும், யோகி ஆதித்யநாத்தை போல் பிரம்மச்சாரியாக இருக்கணும். இருந்தால்தான் உங்களுக்கு முதலமைச்சர் நாற்காலி. இந்த முதலமைச்சர் நாற்காலி ஜெயலலிதாவுக்கு வாரிசு கிடையாது, எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, அண்ணாவுக்கு வாரிசு கிடையாது, காமராஜுக்கு வாரிசு கிடையாது. இப்போ இதே வரிசையில் விஜய்.
ஓகே.
ஆ ஆனால் வாரிசு இருக்குது.
அப்போ அப்போ கலைஞர் ம்
இல்லை, கலைஞர்லாம் பெரிய இப்போ ஆட்சினா காமராஜர் ஆட்சி தானே சொல்கிறாங்க, கருணாநிதி ஆட்சின்னு யாரும் சொல்கிறது இல்லை. ஆட்சி வேணும்னா பெரியாரையுடைய இயக்கமாக இருக்கணும் தான் சொல்கிறாங்களே தவிர கருணாநிதி இயக்கம்னு யாரும் சொல்கிறது இல்லை. அப்போது எம்ஜிஆருடைய ஆட்சி, காமராஜர் ஆட்சி, கக்கன் ஆட்சி, கருணாநிதி ஆட்சின்னு யாரும் சொல்கிறதே இல்லை. அப்போது அதே போல் பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்தால் எதிர்காலத்தில் விஜயம் முதலமைச்சர் நாற்காலியிலிருந்து அவர் நூறாண்டு காலம் வாழட்டும். நூறா இருக்கிற காலமுறை முதலமைச்சர் நாற்காலி அவருக்கு சொந்தமானது. யார் சொல்கிறா? கடலூர் ஜோசியர் சந்திரசேகர் சொல்கிறார். அதற்காக ஜோசியர் எதை சொல்லுகிறாரோ, நீங்கள் மதுரை மாநாட்டில் நீங்கள் முப்பத்தஞ்சு நிமிஷம் எப்போ மேடை ஏறணும், எப்போ மேடையை விட்டு இறங்கணும், கேரவன் வேன்லேருந்து எப்போ நீங்கள் மேடைக்கு போகணும், எல்லாம் குறித்து கொடுக்குறது கடலூர் சந்திரசேகர் ஜோசியர். அதை நடைமுறைப்படுத்துவது புஸ்ஸி ஆனந்த். இப்போ இதே ஜோசியர் தான் புது பண்ணை வீட்டில், பழைய ப பனையூர் பண்ணை வீட்டில் உங்கள் அப்பா அம்மா பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் சேர்த்தாதீங்க, அவர்களுக்கு தனியாக வீடு வாங்கி கொடுத்துருங்கங்கிறாரு. அதற்காகத்தான் அந்த வீடு, அப்பா அம்மாவை சந்திப்பதற்கு, மனைவி மக்கள் மகளை சந்திப்பதற்காக புது பண்ணை வீடு. பழைய பனையூர் பண்ணை வீடு அவர் வசிப்பதற்கு, அவருடைய அரசியல் செயல்பாடுகளுக்கான தலைமையகம். இதுதான் புது வீட்டுக்கும் பழைய வீட்டுக்கும் உள்ள வேறுபாடுகள், ஒற்றுமை வேற்றுமைகள். இதுதான் இப்போ அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற கடலூர் சந்திரசேகர் எதை சொல்லுகிறாரோ அதன்படி நடப்பதற்காக வாங்கப்பட்ட பண்ணை வீடு.
ஜோசியக்காரங்கெல்லாமா விஜய் நம்புறாரு?
இப்போ தமிழ்நாட்டு அரசியலே ஜோசியில் தான்மா இருக்குது. மகாமத்தில் சசிகலாவும் ஜெயலலிதாவும் போய் குளிச்சு எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அங்கே? ஆ, ஒருத்தர் ரெண்டு பேரில் நூற்றுக்கணக்கான பேர் செத்து போயிட்டாங்க. ஜெயலலிதாவும் சசிகலாவும் போகாத கோயிலே இல்லை. எம்எல்ஏ பட்டியலை கொண்டு போய் கோயிலில் வச்சு பூஜை பண்ணி தான் அறிவிப்பாங்க. எம்எல்ஏவோ எம்பியோ ஆகணும்னா உங்களுடைய ஜாதகத்தை முதல்ல வாங்கிடுவாங்க. யார்? ஜெ ஜெயலலிதா சசிகலா கும்பல். ஜாதகத்தை பார்த்தா உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டும் எம்பி சீட்டு மந்திரி சீட்டு. இப்போ அது இப்போ பகுத்தறிவாளர்களாக இருக்கிற கருணாநிதி குடும்பத்திலே வந்துருச்சு. துர்கா அம்மா போகாத கோயிலே இல்லை, பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
ஆ, ராமர் என்ன எங்கே இன்ஜினியர் எங்கே பாலம் கட்டினாருன்னு கேட்ட கருணாநிதி குடும்பத்தில் இப்போ விஜய் நூறாண்டு கால முதலமைச்சராக இருப்பதற்கு இப்போ அந்த ஜோசியர் கடலூர் ஜோசியர் சந்திரசேகர் சொல்லுவதைத்தான் முழுமையாக கேட்குறாரு. நீங்கள் ராஜாத்தியம்மா ஜோசியத்தை நம்பி தான் அந்த அம்மாவுடைய அரசியல் மகளுக்கான எல்லாமே தீர்மானிக்கும். கருணாநிதியும் தயாளம்மா இந்த பக்கம் ராஜாத்தியம்மா இரண்டு பேருமே இவர் எப்போ தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகணும், எம்பி எலெக்ஷனுக்கு போகணும், உள்ளாட்சி தேர்தலுக்கு போகணும், சட்டமன்ற தேர்தலுக்கு போகணும், எப்போ வெளியூர் பிரச்சாரம் பண்ணணும்னா ஜோசியத்தை கேட்டு மந்திரிச்சு வடக்கு வடக்கு நோக்கி போகணுமா, தெற்கு நோக்கி போகணுமா, மேற்கு நோக்கி போகணுமா, இல்லை கிழக்கு நோக்கி போகணும், எந்த பக்கம் சூளம் இருக்குது, எந்த பக்கம் கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்குது. அப்போ கருணாநிதியுடைய பிரச்சாரம் வேணும். தஞ்சாவூர் போகணும்னா எப்படி பார்த்தாலும் தெற்கு பக்கம் தான் போகணும். ஆனால் இன்றைக்கி தெற்கு பக்கம் போகக்கூடாது. நீங்கள் வடக்கு பக்கம் போங்கன்னா நார்த் மெட்ராஸ் போயிட்டு தான் யூட்டர்ன் அடித்து தான் திருப்பி எங்கே போகும், தஞ்சாவூர் போகும். இதுதான் அப்போ ஜோசியர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதுதான் தமிழ்நாட்டு அரசியல். எப்போ தந்தை பெரியாருக்கு பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் எல்லா நடிகர்களுமே நீங்கள் பூஜை போட்டு தானே படம் ஆரம்பிக்கிறாங்க. ஆ, பூஜை போட்டு தான் படமே ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம் படம் ஆரம்பி
ஐயர் அங்கே மணிக்கினி அடித்து மந்திரம் ஓதி சாமிக்கு பூ போட்டு கோயில் இப்போ கும்பாபிஷேகம் பண்ணுறது போல் ஒவ்வொரு படத்துக்கும் பூஜை என்பதே பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போது மக்களை நம்புவதில்லை, யாரை நம்புகிறாங்க?
ஜோசியக்காரங்க.
ஜோசி தான் நம்புகிறாங்க. அரசியல்வாதி அப்படி தான், சினிமாக்காரன் தானே அரசியல்வாதியாக மாறுறான்.
சரி, அப்போ இதே விஷயத்துக்கு நான் வரேன்.
ம்
அப்போ ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கேட்கலையா அரசியல்ல நான் எப்படி இருப்பேன் என்னன்னு? வந்தாரு, அப்புறம் போயிட்டாரு.
ரஜினிகாந்துக்கு நூறு முறை லதா ஜோசியம் பார்த்தாங்க.
மோடி, நரசிம்மராவ், இப்படி காங்கிரஸ், பிஜேபி, கருணாநிதி உட்பட அத்தனை பேரும், மூப்பனார் உட்பட அத்தனை பேரும் அவருக்கு அரசியலில் இழுத்தாங்க. ஆனால் ரஜினியை பொறுத்த வரைக்கும் அரசியலை விட அவர் அவருடைய உடல் தான் முக்கியம். இப்போ அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய ஆயுள் காலம் இருபது முதல் இருபத்தஞ்சி வருஷம்தான். இப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இப்போ அவரை பாதுகாப்பது தான் அரசியலை தவிர அவர் குடும்பத்துக்கு. அவர் கன்னியாகுமரியில் பிரச்சாரம் ஆரம்பித்து சென்னை வந்து சேரும்போது பல ஊர் தண்ணி, பல ஊர் சாப்பாடு, கிட்னி என்ன ஆயிரும், சட்னி ஆயிரும். ஆ ரஜினி இருந்தால் தானே அரசியல் பண்ண முடியும். அப்போ அவருக்கு சுகவீனம் வந்துடும், இந்த உடம்பு தாங்காது, இந்த உடம்பு தாங்காது. இதுதான் அவருக்கு ஜோசியம், இதுதான் அவருக்கு ஜோசியம்.
ஓகே,
இப்போ படத்துலேயே அஞ்சு பத்து கதாநாயகன் வர்றாங்க. ஆ அமீர்கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, இப்படி பத்து பேரோடு அவர் நிற்க இருக்கிற மாதிரி அரசியல் திரைப்படம் ஆகி போச்சு. அதனால் அரசியல் அவ்வளோ எளிமையானது இல்லை. பிடிச்சி ஒரு ஆறு மாதம் ஜெயிலில் போட்டாங்க வச்சுங்க. வைகோ பாலசாமி ஆறு மாதம் ஜெயிலில் இருந்தாரா? திருமாவளவன் இருந்தாரா? வேலுமுருகன் இருந்தாரா? எல்லா கட்சி தலைவரும் ஐயா நூறு வயசு நல்ல கண்ணு, அவர் பல ஆண்டு கால சிறையில் இருந்தார். ரஜினியை பிடிச்சி ஏதாவது ஒரு வழக்கில் அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு, ஒரு வழக்கில் மூணு மாதம் கடலூர் ஜெயிலில் போட்டாங்க, வேலூர் ஜெயிலில் போட்டாங்கன்னா உடம்பு தாங்குமா? கேரவன் இல்லாமல் வெளியிலே போக முடியாது ரஜினிக்கும் விஜய்க்கும். விஜய்க்கு இனிமேல் இருக்குது, ஆ சிறை இருக்குது. அப்போது அது இதை பார்த்த ரஜினிகாந்த் தான் எனக்கு அரசியலே வேண்டாம், அரசியலில் என்ன செல்வாக்கு எனக்கு வேணுமோ அந்த செல்வாக்கு இப்போ கிடைக்குது. ஒரு சொட்டு வேர்வைக்கே ஒரு பவுன் தங்க காசு கொடுக்குற தமிழினமேங்கிறாரு. அப்புறம் அவர் ஏன் போய் அரசியலில் போ போகணும்? நீங்கள் அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்வதற்காக. ஆனால் இப்போ அது அல்ல, எப்படி மாறி போச்சுன்னா கொள்ளையடிப்பது தான் அரசியல். ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐநூறு கோடி, முந்நூறு கோடி, நானூறு கோடின்னு. அப்போது இந்த முந்நூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கு, ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு அரசியலுக்கு போக வேண்டிய தேவையில்லை. இப்போ பல ஆயிரம் கோடி இருக்குது, பல ஆயிரம் கோடி.
ஆயிரம் கோடி.
ரஜினி பொண்டாட்டி வெளியில் காரில் அனுப்பும்போது அந்த அம்மா சொல்லி அனுப்பும், டிரைவர்கிட்ட பேசிடக்கூடாது. டிரைவரை சொல்லி அனுப்புவேன், நீ ரஜினிகிட்ட பேசிடக்கூடாது. ஏன்? ஏதாவது என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு ரஜினிகிட்ட உதவி கேட்டால் ரஜினி பணம் கொடுத்துருவார், பணம் கரைஞ்சி போயிடும்.
சரி, இப்போ நீங்க வந்து அந்த புது பண்ணை வீடு வந்து சங்கீதாக்காக வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆனா வந்து விஜய் அவர்கள் மனைவியோடயே இல்லை, பிரிந்து வாழறார்கள் அப்படின்ற மாதிரி செய்தி வந்துட்டு இருக்கே.
அதான் அந்த செய்தி வந்த பிறகு அரசியலில் ஏன்னா குடும்பத்தையே காப்பாற்றாத எப்படி எங்கடா நாட்டை காப்பாற்றுவேன், இந்த விமர்சனம் வருது. அப்படி விமர்சனம் வரும்பொழுது மனைவி தரப்புலேருந்து ம அப்பா தரப்பு, அம்மா தரப்பு, எல்லா தரப்புலையும் அழுத்தம் வந்த பிறகு சரி அவர்களுக்கு ஒரு பண்ணை வீடு வாங்கி கொடுத்து அவர்கள் ஒன்றா இருக்காங்க. நான் இது அரசியல் தலைமை. இப்போ இப்போ கலைஞர் என்ன பண்ணுவார்னா, இரவு ராஜாத்தி அம்மா வீட்டில் இருப்பார், காலையில் கோபாலபுரம் தயாளம்மா வீட்டுக்கு வந்துடுவார். அதே போல் தான் அரசியல் பண பனையூரில் குடும்பம், அதுக்கு இதை தள்ளி இருக்கிற ஊரில். அப்போ இந்த தி திட்டம்தான் விஜய்க்கு இருக்குது. விமர்சனம் அதிகமாக அதிகமாக தவிர்க்க முடியாமல் இந்த குடும்பத்துக்காக ஒரு ப பண்ணை வீடு வாங்கியிருக்கார்.
ஓகே, ஸோ இப்போ விஜயோட சொத்து மதிப்பு எவ்வளோ வரும்?
ஐயம்மா, அவரை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் கோடி இருக்குது. லண்டனில் அவருடைய சங்கீதா அவருடைய தகப்பனார் சொர்ணலிங்கம் வெளிநாட்டு உரிமை பூரா அங்கே இதாக பவுன் பவுன்ஸாக போயிடுது, டாலராக மாறி பிரிட்டிஷ் பவுன்ஸாக மாறிடுது. அங்கே ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி இருக்கும். இதெல்லாம் தான் பிஜேபி கோப்புக்களை வைத்திருக்கிறார்கள். ஜனவரிக்கு மேலே விஜய் நேரம் எங்கே வந்து சேருவார்? பிஜேபி அதிமுக கூட்டணியில் சேருவார் என்ற நம்பிக்கையோடு பிஜேபி தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் காத்திருக்கிறார்கள். காரணம், இந்த கோப்புகள் தான் பேசும். கருணாநிதிக்கே அந்த கோப்பு பேசிச்சு. அதனால் அதிமுக கூட்டணியோடு கூட்டு வைப்பதை தவிர விஜய் விஜய்க்கு தமிழ்நாட்டு அரசியலில் வேறு வாய்ப்புகளே இல்லை.
ஓகே சார், ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ ஜனவரிக்கு அப்புறம் அவர் இணையறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஸோ இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.